பொள்ளாச்சி நகர பகுதிகளில் விதிகளை மீறி கட்டியதாக கூறி வணிக வளாகங்களுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கையை கண்டித்து வணிகர் சங்கங்கள் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி நகராட்சி பகுதிகளுக்கு உட்பட்ட மகாலிங்கபுரம் மற்றும் புதிய திட்டசாலை பகுதியில் வணிக பயன்பாட்டிற்கு அனுமதி பெறாமல் கட்டிடங்கள் கட்டப்பட்டு இருப்பதாக கூறி பொள்ளாச்சியை சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் விதியை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு சீல் வைக்க பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை அடுத்து கடந்த ஜூலை 11ஆம் தேதி விதிகளை மீறி கட்டப்பட்டதாக கூறப்படும் கட்டடங்களுக்கு பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்தது. இதையடுத்து சீல் வைக்கும் நடவடிக்கையை கண்டித்தும் இந்த செயல்களால் வணிகர்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் கூறி இன்று பொள்ளாச்சி நகர பகுதியில் வணிகர் சங்கங்கள் சார்பில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மகாலிங்கபுரம் புதிய திட்டசாலை, கடைவீதி போன்ற பகுதியில் கடைகள் அடைக்கப்பட்டதால் அப்பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் வணிக வளாகங்களுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கை கைவிட வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தலையிட்டு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தியும் ராஜேஸ்வரி திடல் பகுதியில் அனைத்து வியாபாரிகள் மற்றும் வணிக சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சிறு வியாபாரிகள் சங்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பங்கேற்றுள்ளனர். மேலும் சீல் வைக்கும் நடவடிக்கையை கண்டித்து கோஷமும் எழுப்பினர். இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவாக பொள்ளாச்சி நகர பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் இன்று ஒருநாள் வெளிநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்பத்திரியில் அவர்களுடைய ஓபி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது கவன ஈர்ப்பு தான், கண்டன ஈர்ப்பு கிடையாது. ஏற்கனவே சென்ற மாதம் முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து இந்த பிரச்சனை பற்றி விரிவாக பேசணும். அவர்கள் கண்டிப்பாக இதுக்கு ஒரு மாற்று செய்வதாக கூறியிருந்தார்கள். இருந்த பொழுதுமே அதனை தாண்டி கோர்ட் நடவடிக்கைகள் ஆரம்பித்து உள்ளதால் மீண்டும் அவரது கவன ஈர்ப்புக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அமைதியான முறையில் இன்று அனைத்து சங்கங்களும் சேர்ந்து கடையடைப்பு செய்து முதல்வர் அவர்கள் மற்ற அனைத்து பிரிவினருக்கும் செய்வது போல வியாபார பெருமக்களுக்கும் சிறப்பான முறையில் ஒரு கமிஷன் அமைத்து இதனை 15-25 ஆண்டுகளாக சரியாக வரையறுக்கப்படாத சட்டங்களை திருத்தி அமைத்து வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கெடாமல் செய்து கொடுக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்வதுதான் இன்றைய கடையடைப்பின் கட்டாயத்தில் நாம் தள்ளப்பட்டுள்ளோம். இதனை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக அவர்களும் இதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பார்கள் என்று மிக உறுதியாக நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.